பெண்களுக்காக இருக்கட்டும், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எயிட்டீன் ப்ளஸ் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து உடல் எடை கூடும்போது ஆல்சோ அவங்களுக்கு வந்து பெல்லியுமே வந்து அதிகமாகுது. சில பேர் வந்து சிட்டிங் ஜாபில் இருப்பாங்க, அவங்களுக்குமே வந்து பெல்லி அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் அப்படின்னா உடல் உழைப்பு வந்து கம்மியாகுது. ப்ளஸ் வந்து டெலிவரி ஆனவங்க வந்து கண்டினியூஸாக ஒரு ஒன் மந்த் வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கும்போது உடலுக்கு தேவையான சத்தான ஐட்டங்கள் சாப்பிடுவாங்க. பட் அதுக்கான வேலைகள் எதுவுமே அவங்களால அந்த டைமில் வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால அவங்க அதிகமாக எடுக்கிற சத்தான இன்டேக் ஆஃப் ஃபுட்டோட விளைவு வந்து பெல்லி உருவாகுது. ஸோ அந்த இடுப்பு கிட்டக்க உள்ள அந்த எக்ஸஸ் ஃபேட்டை கம்மி பண்ணுறதுக்கு வந்து சிறந்த விஷயம் உடல் பயிற்சி தான். ஆஃப்டர் டெலிவரி வந்து அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் வந்து உடல் பயிற்சி ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் உங்களோட ஹேபிட்டை வந்து குப்புறப்படுக்கும் போது அப்டாமினல் பெல்லி வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அண்ட் வந்து சில பேர் வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினச்சிட்டு மார்னிங் சாப்பிடாம இருப்பாங்க. பட் அது வந்து ரொம்ப மிஸ்டேக்கான விஷயம். உடல் எடையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணும். பட் சின்ன ஒரு குவான்டிட்டி எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து நல்ல விட்டமின் ரிச் விஷயங்களும் நார்ச்சத்து உள்ள விஷயங்களும் எடுத்துக்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்து மெல்லி வந்து பெண்கள் வந்து ரொம்ப சுலபமாக குறைக்கலாம். ஸோ மேக்ஸிமம் சிட்டிங் ஜாபில் இருக்கிறவங்க ஒரு டூ ஹவர் ஒன்ஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வாக் பண்ணுறது, ஒரு இயற்கையான காற்றை வந்து சுவாசிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது அவங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். Thank you.